வணக்கம், நான் உங்கள் கடல் பறவை. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு தெரியுது. எப்பவும் போல் கடலுக்கு தான் வந்தேன். ஆனால் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா சூப்பரான மீன்கள்லாம் மாட்டிச்சு. அதுலேயே வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சென்னாகுனி அதிகமாக மாட்டியிருக்கு. அதை தான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு வந்து இப்போ கரைக்கு வந்துட்டுருக்காங்க. அதை பா உங்களுக்கு லாங்கில் இருக்காங்க. இப்போ தான் கரைக்கு வந்துட்டுருக்காங்க அவங்க. அவங்க வந்து இப்போ எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. பாருங்க எவ்வளோ சீக்கிரத்தில் வராங்க பாருங்கள். அவங்க தூரத்தில் இருக்காங்க, அதனால் உங்களுக்கு சின்னதாக தெரியும். கிட்ட வரும்போது உங்களுக்கு அது இப்போ தெ காட்டுறேன் பாருங்கள். இப்போ கரை வந்துட்டாங்க. அவங்கக்கிட்ட பார்க்கலாம் என்னன்ட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மத்தி மீன். இதை மத்தி மீன் சொல்லுவாங்க, ஆனால் மத்தி மீன் தான் இது. மத்தி மீன் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வலை ஃபுல்லாகவும் இருக்குது, போட்டுக்கு கீழேயும் இருக்குது பாருங்கள் மத்தி மீன்.
முதகன்
வார வேண்டியதானே? வார வேண்டியதானே? காவலை மட்டும் விட்டுரு, காவலை தனியாக எடுத்துரு. அவளை வந்து
வா, ஞாயிற்றுக்கிழமைன்றதால எவ்வளோ இதுவாக இருக்குது. வேறு இது வேறு.
எழுநூறுவா கூட எழுநூறுபாங்க.
வேற ரெண்டு இல்ல. என்னாச்சு?
நெத்திலி எவ்வளோங்க?
அந்த இதுலேருந்து நை நைன் தான் இருக்கிற. அது இல்லாமல் இது வேற ஃபோன் பண்ணி வேற அஞ்சு பேர் நீ மேலே போனது. ஹரிஸ் நைட்டு ஃபோன் பண்ணி என்ன சொன்னா மலை மேலே போகிறான்ட்டாம்பா.
தூக்கி பாயா.
எப்படி பேசுறதே சரியில்லைடா போடா.
ஏய் சைனேஜ் அதில் போட்டோம் காட்டில் அங்கே தோல்ல வச்சுக்க ஆள் போகலாம் தெரியும்.